கைதாகும் மகாவிஷ்ணு, சாட்டையை சுழற்றிய முதல்வர் ஸ்டாலின், நீதிமன்றம் அதிரடி. அதாவது அரசு பள்ளியில் ஆன்மீக சொற்பொழிவு, கண்கள் சிவந்த முதல்வர் ஸ்டாலின், தமிழகம் முழுவதும் பறந்த முக்கிய உத்தரவு. அதாவது சென்னை அசோக் நகர் பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் மகாவிஷ்ணு என்பவர் ஆன்மீக சொற்பொழிவு நடத்தியது மிக பெரிய சர்ச்சையாக மாறியுள்ளது. இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் பலரும் அதற்கு கண்டனங்களை தெரிவித்ததோடு இது தொடர்பாக உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார்கள். அவர் ஆன்மீக சொற்பொழிவு நடத்திய போது அதை தட்டி கேட்ட ஆசிரியர் ஒருவரையும் மிரட்டியுள்ளனர். இந்த வீடியோ வைரலானதால் பள்ளி கல்வித்துறை இனி அரசு பள்ளியில் அனுமதி இல்லாமல் நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடாது எனவும் இதை மீறும் பள்ளி நிர்வாகம் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரித்தது. இந்த நிலையில் பள்ளிகளில் ஆன்மீக சொற்பொழிவு நடத்தியது தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் தனது எக்ஸ் தள பக்கத்தில் ஒரு பதிவை வெளியிட்டுள்ளார். அதில் அரசு பள்ளிகளில் இனி நடைபெறும் நிகழ்ச்சிகளை முறையாக வரைமுறைப்படுத்த வழிகாட்டி நெறிமுறைகளையும் வெளியிட்டுள்ளேன். அறநெறி சார்ந்த வாழ்தல், சமூக மேம்பாட்டுக்கான சிறிய கருத்துக்கள் போன்றவைதான் மாணவர்களின் நெஞ்சங்களில் விதைக்கப்பட வேண்டும். அறிவியல் வழியே மாணவர்களுக்கு முன்னேற்றத்தை தரும். மாணவர்களின் எதிர்கால சவால்களை சமாளிக்க சிறப்பான கருத்துக்களை ஆசிரியர்களை எடுத்து கூற வேண்டும் என்று பதிவிட்டுள்ளார். மேலும் மகாவிஷ்ணு என்பவர் ஆன்மீக சொற்பொழிவு நடத்தியது தொடர்பாக பள்ளி கல்வித்துறை விசாரணை மேற்கொண்டு வருகிறது. மேலும் இந்த நிலையில் இந்த வழக்கு தற்போது மகாவிஷ்ணு கைது செய்யப்படும் அதிக வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதை அனைத்துமே முதல்வர் ஸ்டாலின் எடுத்த முக்கியமான நடவடிக்கையாகும். இவர் கைதாகும் சூழ்நிலை ஏற்பட்டு உள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.